ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிற சப்போட்டா கன்று பார்க்கலாம். பாருங்கள், இது வச்சு இப்போ ரெண்டு வருஷம் ஆக போகுது. ஆனால் இன்னும் காய் வந்து வைக்கலை. இப்போ தான் பாருங்கள் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. பாருங்கள், நல்லா பூ வச்சுருக்கு. இந்த பழம் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இவ்வளோ சூப்பராக வச்சுருக்கு பாருங்கள். ஒவ்வொரு கொத்துலேயும் மொக்கு வந்து நிறையா வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் கன்று வந்து நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்துருக்கு. பார்க்கறதுக்கு நல்லா ஹைட்டாக போயிடுச்சு. ஆனாலும் வந்து இன்னும் காய் வந்து வைக்கல. பாருங்கள், சப்போட்டா வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நம்ம கடையில் வாங்குறதெல்லாம் மருந்து அடிச்சிருப்பாங்க, எல்லாம் இது பண்ணியிருப்பாங்க. இது வந்து நம்மளே வந்து வீட்டில் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு அது எந்த வித சைடு எஃபெக்ட்டும் தராது. உடம்புக்கு ரொம்ப நல்லது சப்போட்டா. எல்லா இடத்துலையுமே அந்தந்த இடத்துலையும் ஒரு ஒரு இடத்துலையும் நுனியில் வந்து எல்லாத்துலேயுமே பூ வச்சுருக்கு. காய் வந்து அதிகமாக காய்க்கும் போல் இருக்குது. பாருங்கள், செடியும் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதான் எங்கள் வீட்டில் இருக்கிற சப்போட்டா கன்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.